Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யாவோட ஃப்ரெண்டு வந்து கேட்டுட்டு இருக்காங்க, என்னாச்சு எப்படி இருக்கான் சூர்யான்னு சொல்லிட்டு. உடனே சூர்யாவோட நிலையை சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அவரை எப்படி வெளியே எடுக்கிறது எதுவுமே எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு, ஆனால் இந்த விஷயத்த அத்தை கிட்ட சொன்னால் அத்தையோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே ஒரு வழி அனாமிகா மட்டும்தான். அனாமிகா வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்கினா சூர்யா வெளியே வந்துடுவான்னு சொல்றாங்க. அனாமிகா கிட்ட பேசினா பிரபா இந்த வீட்லயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிஷன் போடுறான். எனக்கு என் புருஷன் முக்கியமா இல்லை என் தங்கச்சியோட வாழ்க்கை முக்கியமா, எதை முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க மகா. கரெக்டாக அங்கே ஐஸ்வர்யா வராங்க. என்னாச்சின்னு சொல்லிட்டு கேட்டதும் மகா எல்லா விஷயமும் சொல்றாங்க. சூர்யாவோட நிலையும் சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு வழி இருக்கு, நீ கவலைப்படாம வா, அந்த அனாமிகாவை ஒரு வழிக்கு கொண்டு வராம நம்ம விடக்கூடாது வான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கூட்டிட்டு போறாங்க. உடனே ஐஸ்வர்யா அங்க போனதும் என்ன நினைச்சிட்டு இருக்க, நாங்களும் போனா போகட்டும்னு விட விட என்ன ஓவரா போயிட்டு இருக்க, இப்போ ஒழுங்கு மரியாதை கேஸை வாபஸ் வாங்க முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு அனாமிகா கிட்ட வந்து ஐஸ்வர்யா சொல்றாங்க. என்ன ஆனாலும் சரி பிரபாவை இந்த வீட்டுல சேர்த்தக்கூடாது, அப்படி நீங்க சேர்த்தனா நான் இந்த கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்றாங்க. உடனே பிரபா அங்க வந்து இல்ல நான் விஜய் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், நீ சூர்யா மாமாவை வெளியே எடுத்துட்டு அனாமிகான்னு சொல்றாங்க. இப்போ அனாமிகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ பிரபா என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.